தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 2-3.
இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனும் மேசியாவின் சுவிசேஷத்தில் எங்கள் உடன் வேலையாளும் ஆகிய தீமோத்தேயுவை அனுப்பினோம். இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே.
உபத்திரவங்களை சகிக்க நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இதான் கான்செப்ட், வேற ஒண்ணும் இல்லை. தேவன் உங்கள்கிட்ட விரும்புகிற ஒரு காரியம். எத்தனை பேர் இன்னைக்கு உபத்திரவத்தை விரும்புறீங்க? உபத்திரவம் வந்தா எப்போ வேண்டாம், இந்த உபத்திரவம் தாங்க முடியாது. ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க பிரியமானவர்களே, ஒரு சம்பவத்தை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தேவன் இப்போ ஒரு உபத்திரவத்தை உனக்கு கொடுக்குறார். நீ இந்த உபத்திரவத்தை வேண்டான்ற எடுத்துருவார். உண்மையா சொல்றேன், எடுத்துருவார். நாளைக்கு உபத்திரவம் வருகிற போது இன்னைக்கு வந்த உபத்திரவம் நாளைக்கு உள்ள உதவி சேர்ந்து வரும். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாரு. அப்பவும் சொல்லுவார், ஆண்டவரே இந்த உபத்திரவம் வேண்டாம், எடுத்துருவார். மறுபடி 3 நாள் உபத்திரவத்தை சேர்த்து கொடுப்பார். அதனால என்ன செய் அப்படின்னா, இன்னைக்கு வந்திருக்கிற உபத்திரவத்தை இன்றைக்கே சந்தி என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. நீ உபத்திரவத்தை சகிப்பதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். உபத்திரவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். இன்னைக்கு வந்த உபத்திரவத்தை இன்னைக்கே ஜெயிக்கணும். விட்டுட்டு நாளைக்கு பார்த்துக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லாத. அதனால தான் வேதம் சொல்லுது, உபத்திரவத்தை சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். 2 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிற போது,
அன்றியும் மெசியா யாஷுவாவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
Praise yahshua. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பக்தியாய் நடக்க விரும்புகிற யாவரும் துன்பப்படுவார்கள். எதுக்கு இந்த வசனத்துல தயவு செய்து கொஞ்சம் கணிச்சுக்கிடுங்க. நம்ம எல்லாரும் அன்பை தேடுகிறோம். எங்க அன்பை தேடுறோம்? புருஷன் மனைவி இடத்தில், மனைவி புருஷனிடத்தில், தாய் பிள்ளைகளிடத்தில், பிள்ளை தாய் தகப்பனிடத்தில் அன்பை தேடுகிறோம். தயவு செய்து ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தேவ பக்தியில் பெருக வேண்டுமானால் உன் கண் உனக்கு இடரலாக இருந்தால் உன் கண்ணை பிடுங்கி எடு. கை உனக்கு இடரலாக இருந்தால் கையை தரித்து நீ கையில்லாத நொண்டியாக இருப்பது நல்லது. கண்ணை பிடுங்கி எடுத்து குருடனாக வாழ்வது நல்லது. அல்லேலூயா. ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது எனக்கு. ஒரு புருஷனும் மனைவிக்கும் சின்ன ஒரு வாக்கு தர்க்கம். இந்த வாக்கு தர்க்கத்துக்குள்ளாக கடந்து போகிற போது மனைவியானவள் நினைக்கிறாள், என் புருஷன் என்னை நேசிப்பது இல்லை, என் புருஷன் என்னை பகைஞனாக பார்க்கிறாள், ஆனபடினால் இனி எனக்கு இந்த புருஷன் வேண்டாம். சின்ன பிரச்சனை. அல்லேலூயா. தயவு செய்து சொல்லுகிறேன், பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை. வாயின் வார்த்தைகளை அளந்து விடுங்கள். அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், பிரச்சனையின் மத்தியில் உங்களுடைய வாயின் வார்த்தைகளை அளந்து பேசுங்கள். என்ன பேசுனேன்னு தெரிஞ்சு பேசுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை தெரிந்து பேசுங்கள். சரி, கை உனக்கு இடரலாக இருந்தால் கையை தரித்து விடு, வேதம் சொல்லுது. அப்போ பொண்டாட்டி இடரலாக இருந்தா, ஹலோ, நான் சொல்றது புரியுதா உனக்கு? இப்ப நீ விரும்புறது புருஷன்ட்ட கிடைக்குமா? புருஷன் விரும்புறது பொண்டாட்டிட்ட கிடைக்குமா? ஹலோ, கிடைக்குமா? கிடைக்காதில்ல. இதுதான் உபத்திரவப்படுவதற்காக தேவனை நேசின்றார். ஏன்னா yahshua இந்த பூமிக்கு வந்தது எதுக்கு? பாவியை ரட்சிக்க. அப்படித்தானே? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? yahshua வந்தது பாவியை ரட்சிக்க இல்லை, பிரிவினை உண்டாக்க வந்தார். புருஷனும் மனைவிக்கும் தாய்க்கும் பிள்ளைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் அக்காளும் தங்கச்சிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன். அல்லேலூயா. அப்புறம் எப்படி பிரிவினை உண்டாக்குவதற்காக வந்த தேவன் உனக்கு எப்படி பாசத்தை கொடுப்பார்? கொடுப்பாரா? நம்ம ஒரு காரியத்தை மறந்துடுறோம். பிரிவினை வார நேரம் சந்தோஷப்பட்டுப்பாரு. வாயின் வார்த்தைகள் வீணாய் விடாதபடிக்கு, சிந்தனைகள் வீணாய் சிந்திக்காதபடிக்கு தேவ சமூகத்தில் ஒருமனப்பட்டவர்களாய் சந்தோஷத்தோடு ஜெபிச்சு பாரு. சந்தோஷத்தோட சினிமா தேட்டருக்கு போயிடாதீங்க. நான் சொல்ல வர்றது சந்தோஷத்தோட தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிச்சு பாருங்களேன். சந்தோஷத்தோட குடிக்கிறது போயிடாதீங்க. சந்தோஷத்தோட உட்கார்ந்து தேவ சமூகத்தில் ஜெபிச்சு பாரு, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஐக்கியம் எப்படி இருக்கும். ஜெபமே வராதே. வருமா? யார் ஜெபம் பண்ணது சொல்லுங்க. ஒரு ஆள் கையை தூக்குங்க. யாராவது ஒரு ஆள் அட்ஜஸ்ட் பண்ணா போதும், அதுக்கு மேல வந்தா பாசம் பொங்கி வழியும். இதுவா புருஷன் பொண்டாட்டி உறவுன்னு கேட்கிறேன். தேவன் உன்னை இதற்காகவா இணைத்தார்? அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், இதல்ல வாழ்க்கை. புருஷனை நேசிச்சா புருஷனுடைய எல்லா குணத்தையும் நேசிக்கணும். அவன் உனக்கு புருஷன். மனைவியை நேசித்தால் மனைவியுடைய எல்லா அக்கிரமத்தையும் நேசிக்கணும். அல்லேலூயா. இது தனியா விரும்புறீங்க நீங்க? ஆமென். இது அல்ல தேவன் விரும்புகிறது. சிட்சித்து போதித்து வழி நடத்த சொன்னார். நம்ம எல்லாம் சிட்சிக்கிறோமா? போதிக்கிறோமா? வழி நடத்துறோமா? இல்லையே. நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தேவன் அப்படி சொல்லல. நீ உபத்திரவப்படணும். தேவ பக்தி உள்ளவனாக மாறும்போது உனக்கு உபத்திரவம் வரும், வரணும்.
அந்த உபத்திரவத்தில் விழுந்து போகக்கூடாது. நீங்கள் விழுந்துல போறீங்க. உபத்திரவம் வருவது நல்லது அப்படின்னு சொல்ல முடியுமா? உபத்திரவம் வந்தது நல்லது, ஆகையால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்னு சொல்ல முடியுமா? இல்லையே இன்னைக்கு. ஏன்? அப்போ நீங்கள் வேஷம் போடுறீங்க, வேஷதாரியாக இருக்கிறீங்க. இந்த வேஷம் மாறணும். அல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. நம்ம வாசிக்க.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரோடு ஒருவர் தேற்றி
ஒருவரோடு ஒருவர் தேற்றி
ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்கும்படி செய்யுங்கள்.
ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்கும்படி செய்யுங்க. தயவு செய்து உன் விசுவாசம் அடுத்தவனுக்கு இடரலா இருக்கக்கூடாது. அது புருஷனா இருக்கட்டும், பொண்டாட்டியா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், தாயா இருக்கட்டும், இடரலா இருக்காதபடிக்கு பக்தி விருத்தி உண்டாக எது வேணாலும் பேச முடியுமா? நீங்க பேசுவது, நீங்கள் செய்வது அத்தனையும் பக்தி விருத்திக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. என் தேவன் நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆனால் நீ அவருக்கு பிரியமானவனாக இருக்க, பிரியமானவளாக இருக்க விரும்புகிறாயா? அல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்துக்குள்ளால கடந்து போங்க. 1 தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்களை வாசிங்க.
அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு யாவுக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாய் இருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமென், ஆமென். தேவ மனிதனை
உங்களுக்குள்ளே சமாதானமாய் இருங்கள்.
தேவ மனிதனை மதிக்கணும். அவன் தான் உனக்கு புத்தி சொல்றவன். நமக்கு கோபம் வந்தால் அவன் மேலே கோபம் வரும். அவன் மேலே கோபம் வந்தால் தேவன் மேலே கோபம் வருது. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் மாதிரியாக இருக்கணும்னா உங்களை நடத்துகிற ஊழியக்காரனை நீங்கள் மதிக்கணும். அல்லேலூயா. அப்போ தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்குள் ஆசாரியனுக்கு கீழ்ப்படிந்து அடங்க வேண்டும். அல்லேலூயா. அடுத்து 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்களேன்.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
போதும். நெக்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நம்ம கடைசியில் வந்ததை எல்லாரும் முன்னாடி செய்வீங்க, சந்தோஷம். மீதியெல்லாம் யார்கிட்ட போய் கேட்கறது? அல்லேலூயா. ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள், பரிசுத்தமுள்ளவர்களாயிருங்கள், ஊழியம் செய்கிறவர்களாயிருங்கள், தேவன் அழைத்த அழைப்புக்கு பாத்திரவானாக நடந்து கொள்ளுங்கள். உபத்திரவப்படுவது நல்லது, உபத்திரவத்தை சகித்து வாழுங்கள். ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்க பேசுங்கள், தேவ ஊழியக்காரனை மதியுங்கள் என்று சொன்னார். இதெல்லாம் விட்டுருவோம், ஜெபம் பண்ணுவோம். தயவு செய்து சொல்கிறேன், எல்லாவற்றுக்கும் மாதிரியாக இருங்கள். அதனுடைய ஊடாய் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதம் உன்னை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக அழைத்து செல்லும். அல்லேலூயா. நாம் எல்லாரும் முழங்கால் படிடுவோமா?